அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டிலே குட்டி ஜப்பான் என்று அழைக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்திலே தொடர்ந்து வெடி விபத்து ஏற்படுவது, பட்டாசு ஆலையிலே வெடி விபத்து ஏற்படுவது நாம் அன்றாடம் கவலையோடு கடந்து செல்லுகிற நிகழ்வாக நடந்து கொண்டே இருக்கிறது. சமீபத்திலே சிவகாசிக்கு அருகே சின்னக்காவன்பட்டி பட்டாசு ஆலையிலே ஏற்பட்ட வெடி விபத்திலே எட்டு பேர் இறந்தார்கள், ஐந்து பேர் படுகாயம் அடைந்தனர். விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்த மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் இறந்த குடும்பத்திற்கு தலா நாலு லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க உத்தரவிட்டிருந்தார்கள். அவர் விருதுநகர் வருகிற போது அங்கே சென்று பட்டாசு ஆலை எப்படி இயங்குகிறது, தொழிலாளர்கள் எப்படி அங்கே பணி செய்கின்றார்கள், அவர்களுக்கு பணி பாதுகாப்பு என்ன என்று ஒரு மேஜிக் ஷோவை அவர் மாடல் ஷோவாக நடத்தி காட்டினார்கள். ஆனால் அதற்கு பிறகு எந்த பலனும் அவர் அந்த தொழிலாளர்களுக்கு கிடைக்கவில்லை. விபத்து எண்ணிக்கை குறையவில்லை, விபத்து தடுத்து நிறுத்தப்படவில்லை, விபத்து தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. அப்படியானால் அவருடைய வாழ்வாதாரத்தை எப்படி நாம் காப்பாற்றுவது என்று நாம் யோசிக்கிற போது, எல்லா சாதனைகளுக்கும் பக்கத்து மாநிலங்களிலே ஒப்பிட்டு பேசுவது இந்த திமுக ஃபெயிலியர் மாடல் அரசினுடைய வாடிக்கையான ஒன்று. நாம் தெலுங்கானால நிகழ்வை நாம் பார்க்கிறோம். சங்கரெட்டி மாவட்டத்தின் பதஞ்சேரு பகுதியில பாஸ்பிலாபுரம் என்ற தொழிற்பேட்டையில இயங்கி வரும் ரசாயன தொழிற்சாலையில விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்திலே முப்பத்தாறு பேர் உயிரிழந்தனர். அம்மாநில அரசும் சம்பந்தப்பட்ட நிறுவனம் இணைந்து விபத்தில் உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு தலா ஒரு கோடி ரூபாய் அளிக்க முன்வந்துள்ளன. இரண்டுக்கும் உள்ள வேற்றுமையை பாருங்கள். இழப்பீடு அரசால் வழங்கப்பட்டாலும் நிறுவனத்தால் வழங்கப்பட்டாலும் வெறும் நாலு லட்சம் ரூபாய் என்பது அந்த உயிர்களை அரசு எவ்வளவு மலிவாக இன்றைக்கு எடை போடுகிறது என்பதுதான் இந்த ஸ்டாலின் ஃபெயிலியர் மாடல் அரசிலே சொல்லக்கூடிய செய்தியாக நாம் பார்க்கிறோம். இதுல கொடுமை என்னவென்று சொன்னால், போதை எனும் சுகத்திற்காக கள்ளச்சாராயம் குடித்து இறந்தவர்களின் உயிருக்கு பத்து லட்சம் ரூபாய். அப்படியானால் கள்ளச்சாராயத்தை குடிப்பதை ஊக்குவிக்கிறார்களா? எதற்காக இது? ஒரு தொழிலாளியின் உயிருக்கு தன் வாழ்வாதாரத்திற்காக உயிரை பணைய வைத்து பணி செய்கிற ஒரு தொழிலாளியின் உயிருக்கு நாலு லட்சம், சுகத்திற்காக குடிப்பவர்களுடைய உயிருக்கு பத்து லட்சம். அப்ப இந்த அரசு உழைப்பவர்களுடைய உயிரை எவ்வளவு மலிவாக மதிப்பீடு செய்திருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். அவர்கள் அரசு வேணால் இதை நியாயப்படுத்தலாம். பேரிடர் மேலாண்மையிலே மனித உயிரிழப்புகளுக்கு நான்கு லட்சம் என்று இருக்கிறது. அது வெள்ளம் இயற்கை பேரிடர்கள் நான்கு லட்சம் இயற்கை பேரிடர்ல ஆஹ் மத்திய பேரிடர் நிவாரண நிதியிலே வழிகாட்டு நெறிமுறைகள் இருக்கிறது, விதிகள் இருக்கிறது. அதிலே நான் அதை நான் சொல்லவில்லை. ஒரு மதிப்பீடு, ஒரு அரசு ஒரு உழைக்கிற அந்த ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கிறது, அது இயற்கை பேரிடரா செயற்கை பேரிடரா என்பதை இந்த அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். ஆகவே இன்றைக்கு நல்ல ஆட்சியாளர்கள் என்பது எப்படி நாம் பார்க்க முடியும்? முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு இறை என்று வைக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் இங்கே பேய் அரசாங்கம் பிறந்தும் சாஸ்திரங்கள் என்பதையும் சொல்லியிருக்கிறார்கள். இப்போது என்ன இங்கே நடைபெறுகிறது? ஒரு புறத்திலே மது போதையிலே கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி என்று எண்ணிலடங்காத இன்றைக்கு இந்த தமிழ்நாடே தலைகுனிந்து நிற்கிறது. நிவாரணம், விவசாயிகளுக்கு நிவாரணம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள், இதை நான் சாதனையாக சொல்லவில்லை. ஒரு அரசு எப்படி மக்கள் மீது அக்கறை கொண்டு இருக்கிறது என்பதற்கு அம்மா ஆட்சி காலத்திலே, எடப்பாடியுடைய ஆட்சி காலத்திலே, அண்ணா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலே நீங்கள் பிற மாநிலங்களை ஒப்பிட வேண்டாம், அம்மாவுடைய ஆட்சியை நீங்கள் ஒப்பிட்டு பாருங்கள். அங்கே வறட்சி ஏற்படுகிற போது வெள்ளத்திற்கு நிவாரணம் உண்டு, தீ விபத்துக்கு நிவாரணம் உண்டு, வெடி விபத்துக்கு நிவாரணம் உண்டு. ஆனால் முதல் முறையாக வறட்சிக்கு ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஏழு கோடி ரூபாயை தமிழக வரலாற்றிலே வறட்சிக்காக நிதியை கொடுத்த ஒரு அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் காவல்துறையில பணியாற்றுகிற அந்த காவலருடைய உயிருக்கு அன்றைக்கு ஒரு அச்சுறுத்தல் வந்து அந்த உயிர் அங்கே விபத்திலே பறிக்கப்படுகிற போது அந்த அந்த மக்களுக்கும் அந்த காவலர் குடும்பங்களுக்கும் ஒட்டுமொத்த காவல்துறை குடும்பத்துக்கும் நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையிலே ஒரு கோடி ரூபாய் அறிவித்தார். இதுதான் மக்கள் மீது உள்ள அக்கறை. இது ஏனோ தானோ என்று செய்வதை நாம் எப்படி பார்க்கிறது, எப்படி கடந்து போவது? இன்றைக்கு நீதிமன்றம் பல நிகழ்வுகளே கண்டனம் தெரிவித்து இழப்பீடு கொடுக்க சொல்லியிருக்கிறது. புரட்சி தமிழையா எடப்பாடியுடைய ஆட்சி காலத்திலே நாம் பயிர் காப்பீடு எவ்வளவு வாங்கி கொடுத்திருக்கிறோம்?
இன்றைக்கு நாம் பார்க்கிற போது பல நிகழ்வுகளிலே பயிர் காப்பீடு, இழப்பீடு ரெண்டுமே நாம் எடப்பாடியாருடைய காலத்திலே எவ்வளவு நமக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று பார்க்கிற போது இதையெல்லாம் இந்த அரசு ஒரு முன் உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாமா? இன்றைக்கு பயிர் காப்பீடுல நூறு சதவீதம் இன்சூரன்ஸ் நாம் கொடுத்திருக்கிறோம். ஐம்பது புள்ளி ஒன்று மூன்று லட்சம் விவசாயிகளுக்கு ஒன்பதாயிரத்தி ஆறு கோடி இழப்பீட்டு தொகை இன்சூரன்ஸ். உங்கள் ஆட்சியில இன்றைக்கு நீங்கள் டெல்டாக்காரங்களுக்கு நீங்கள் இரண்டாவது பயிர் சாகுபடி செய்வதற்கு நீங்கள் இன்சூரன்ஸே கொடுக்கவில்லை, அரசே மானியத்தை கொடுக்கவில்லையே. அதனால எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டார்கள்? இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? அந்த கண்ணீர் வடிக்கிற விவசாயிகளுக்கு தெரிந்த அந்த துன்பங்கள், துயரங்கள், அனுபவித்த துயரங்கள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு அரசு இது தண்ணீர் சென்று விடும் என்ற யூகத்தில இன்சூரன்ஸ் செய்யலாமா இருக்கலாமா? அந்த டெல்டா விவசாயிகள் போய் நீங்கள் கேட்டு பாருங்கள். அதே போல இன்றைக்கு இரண்டு ஒரே ஆட்சியிலே ஐந்து ஆண்டுகளிலே இரண்டு முறை விவசாய கடன் தள்ளுபடி செய்தது. இரண்டு முறை இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சி காலத்திலே எடப்பாடி முதலமைச்சராக ரெண்டாயிரத்தி பதினாறுல நிலுவையில் இருந்த ஐயாயிரத்தி முன்னூத்தி பதினெட்டு புள்ளி ஏழு மூணு கோடி ரூபாய், அதே போன்று பன்னிரண்டு லட்சம் விவசாயிகள் அதிலே பயன்பெற்றிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பதினாறு புள்ளி நாலு லட்சம் விவசாயிகளுக்கு பன்னிரெண்டாயிரத்தி நூத்தி பத்து கோடி தள்ளுபடி செய்யப்பட்டது. இது எங்க, இது எப்படி? இதுதானே நிவாரணம். ஒரு நிவாரணம் என்பது என்ன? படுகுழியிலே விழுந்து கிடக்கிற அந்த குடும்பத்தையோ, அந்த நபரையோ, அந்த வாரிசுகளையோ, அந்த சார்ந்தவர்களையோ, அந்த அவர்களை எல்லாம் கைபிடித்து கரம் தூக்கி விட்டு அவர்களுடைய கண்ணீரை துடைப்பதுதான் நிவாரணமே தவிர இது போன்று பாரபட்சமாக அரசு செயல்படுவது என்பது இது அரசே குடிப்பவர்களை ஊக்குவிக்கிறதா, உழைப்பவர்களை இன்றைக்கு புறந்தள்ளுகிறதா இந்த அரசு என்பதை மக்கள் தீர்ப்புக்கு அளித்து இந்த அரசு இது தொடர்ந்தால் இந்த பாரபட்சமான நடவடிக்கையும் தொடரும் என்பதை மக்கள் எச்சரிக்கையாக எதிர்கொள்ள வேண்டும் என்று கேட்டு மாண்புமிகு புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய எழுச்சி பயணம், முதல் பயணம் மாபெரும் வெற்றி, இமாலய வெற்றி, இமாலய வெற்றி என்று சொல்வார்களே. பத்து நாட்களிலே இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சந்தித்த அந்த மக்கள் எல்லோரும் இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை. நேரிலே பார்த்தவர்கள், தொலைக்காட்சியிலே பார்த்தவர்கள், அந்த செய்தியை படித்தவர்கள், அந்த செய்தியை கேட்டவர்கள் எல்லோரும் இனி எடப்பாடியார் தான் தமிழகத்தினுடைய ஒரே நம்பிக்கை என்கிற அந்த மக்கள் தீர்ப்புக்கு தான் யானை வரும் முன்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதுதான் இந்த எழுச்சி பயணம். தீர்ப்பு வருவதற்கு காலம் கனிந்து வந்திருக்கிறது.